Hello guys, welcome to Examsdaily. இன்னைக்கோட டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வினைமுற்று. ஸோ வினைமுற்று அப்படின்னா என்ன, அதுல என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வினைமுற்று பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு வினைச்சொல் அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஸோ ஒரு பொருள் செய்யக்கூடிய இல்ல ஒரு யாரோ ஒருத்தவங்க செய்யக்கூடிய ஒரு செயலை குறிக்கக்கூடியதான் என்னதுமா வினைச்சொல் அப்படின்னு சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், படித்தான், ஓடுகிறாள், மேயும், சென்ற, கண்டு, இது எல்லாமே என்னதுதான், ஒரு வினைச்சொல் தான். ஸோ இந்த வினைச்சொல்ல முற்று பெற்ற வினைச்சொற்களும் இருக்கு, முற்று பெறாத எஞ்சி நிற்கக்கூடிய வினைச்சொற்களும் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறதுதான் முற்று பெற்ற வினைமுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்கை தான் நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண போறோம். வினைமுற்று அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருள் வந்து முற்று பெற்று இருக்கும். இப்போ சென்ற அப்படின்ற நான் ஒரு வார்த்தை சொல்றேன், இதே சென்றான் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றேன். இப்போ சென்றக்கு அப்புறம் என்ன வேணாம் வரலாம், சென்ற பள்ளி, சென்ற பையன், இந்த மாதிரி என்ன வார்த்தைகள் வேணா வரலாம். பட் சென்றார் அப்படின்றது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சென்டென்ஸ், போயிட்டான் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் மீனிங்கை கொடுக்குது இல்லையா? இதைத்தான் என்னன்னு சொல்றாங்க, வினை முற்றுன்னு சொல்றாங்க. இந்த வினை முற்று எந்தெந்த இடத்தெல்லாம் வரலாம்? 5 பால்கள், ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 பால்கள்லையும் வரலாம். அடுத்து 3 காலங்கள், நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 காலங்களை உணர்த்துற மாதிரியான வாக்கியங்களும் வரும். தன்மை, நான், முன்னிலை, நீ, படர்க்கை, அவர் அப்படின்ற இந்த 3 இடங்கள்லையும் நம்ம வினைமுற்ற குறிக்க முடியும். இதற்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, மலர்விழி எழுதினாள். இந்த சென்டென்ஸ்ல பால் என்ன? மலர்விழி, அவள் ஒரு பெண் பால். காலம் என்ன? எழுதினாள், எதிர்காலம். சோ எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை இருக்கு. அடுத்து இடம், மலர்விழி எழுதினாள் அப்படின்னு சொல்றேன். அப்போ நான் சொல்லல, உன்னைய சொல்லல, இன்னொருத்தவங்கள சொல்றாங்க. அப்போ இது என்னதுல வருது? படற்கையில வருது. சோ இந்த மாதிரிதான் நம்ம 3 காலத்தையும் மேட்ச் பண்ணுது அப்படின்றத ப்ரூவ் பண்ணலாம். அடுத்ததா வினைமுற்றுல என்னென்ன வகைகள் இருக்குன்னா, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. நான் எப்பயுமே சொல்ற மாதிரிதான் இலக்கணத்தை அதோட தலைப்புல இருந்தே நம்ம வந்து அதை டிஸ்கிரைப் பண்ணிக்க முடியும். அந்த வகையில தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு பாக்குறப்போ ஒரு 6 பேராமீட்டர்ஸ் இருக்கு. ஒரு 6 டைப்ஸ் ஆஃப் ஒரு பேராமீட்டர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, ஒரு பண்புகள் இருக்கு. இந்த பண்புகள்லாம் ஒரு சென்டென்ஸ்ல நம்மளுக்கு வெளிப்படையா தெரிகிற மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் தெரிநிலை வினைமுற்று. ஒரு வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தையில நம்ம சொல்லக்கூடிய இந்த 6 படிநிலைகளும் வெளிப்படையா நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது தெரிநிலை வினைமுற்று. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, காலத்தை வெளிப்படையாக காட்டிருச்சு அப்படின்னாலே அது தெரிநிலை வினைமுற்று அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன அந்த 6 படிநிலைகள்? செய்பவர், அந்த செயலை யாரு செய்யறாங்க, அந்த செயலுக்கு என்ன கருவை பயன்படுத்துறாங்க, எந்த இடத்துல இருந்து அந்த செயலை செய்யறாங்க, என்ன செயல் செய்யறாங்க, எந்த காலத்துல இந்த செயலை வந்து செய்யப்படுது. அடுத்து செய்பொருள். ஓகேவா? குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செய்பவரை மட்டும், ஓகேவா? செய்பவரை மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய எல்லா படிநிலைகளையும் குறிக்கக்கூடியதுதான் தெரிநிலை வினைமுற்று. எக்ஸாம்பிள் பார்த்தா கண்டிப்பா புரியும். மாணவி கட்டுரை எழுதினாள். இப்போ இவங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த வார்த்தையிலிருந்து இந்த ஆறுமே நமக்கு கிடைக்குதா அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு செய்பவர். யாரு செய்யறாங்க இந்த செயலை? மாணவி தான் செய்யறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் நமக்கு கிடைச்சிருச்சு. செகண்ட் பேராமீட்டர் கருவி. என்ன பண்றாங்க? எழுதுறாங்க. எழுதுறதுக்கு ரெண்டு தான் பயன்படுத்துவாங்க, ஒண்ணு பேப்பர் இல்ல பேனா. இது ரெண்டை வச்சுதான் எழுத போறாங்க. அப்போ இங்க இருந்து நம்ம கருவியையும் கண்டுபிடிக்க முடியுது. தேர்ட் ஒண்ணு நிலம். எந்த நிலத்துல செய்யறாங்க? கட்டுரை எழுதினால் ஒண்ணு பள்ளியா இருக்கலாம், இல்ல வீடா இருக்கலாம். படிக்கிறதுக்கு உகந்த இடங்கள் அப்படின்றப்போ நம்ம இந்த ரெண்டு தான் சொல்லுவோம். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த சென்டென்ஸ்ல இருந்து தேர்டையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஃபோர்த் காலம். எழுதினால், எழுதி முடிச்சுட்டா அப்படின்றப்போ இது என்னது? இறந்த காலம். காலத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அடுத்து செய்பொருள். என்ன செய்யறாங்க அந்த மாணவி இந்த சென்டென்ஸ்ல என்ன செய்யறாங்க? கட்டுரை எழுதுறா. அப்ப கட்டுரை அப்படின்றது அஞ்சாவது பேராமீட்டர். செயல், என்ன செயல் செய்யறாங்க? எழுதுதல் அப்படின்ற ஒரு செயலை செய்யறாங்க. இப்படி ஒரு சென்டென்ஸ்ல இருந்து இந்த மாதிரி ஆறு படிநிலைகளையும் நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. குறிப்பா காலத்தை வெளிப்படையாக காட்டுச்சு, இதுதான் இம்பார்ட்டன்ட். காலத்தை வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அதுதான் தெரிநிலை வினைமுற்று. சோ கண்டிப்பா இது புரிஞ்சிருக்கும். புரியல அப்படின்னா அகைன் ஒரு தடவை அப்படியே ப்ரீவியஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து குறிப்பு வினைமுற்று. சோ குறிப்பு அப்படின்றப்போ காலத்தை வெளிப்படையாக காட்டாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்க இருக்கு இல்லையா, பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இந்த ஆறுல ஏதாவது ஒன்னை மட்டும் ஃபாலோ பண்ணி என்ன பண்ணாது? ஒரு காலத்தை வெளிப்படையாக காட்டாது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தெரிநிலைன்றப்ப காலம் வெளிப்படையா வரும், குறிப்புல காலம் வெளிப்படையா வராது, அவ்வளவுதான். பட் இந்த ஆறை பேஸ் பண்ணி வரும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆறை பேஸ் பண்ணி செய்பவரை மட்டும் குறிக்கும். ஒரு செயல் வந்து செய்யறாங்க இல்லையா, செய்பவரை மட்டும் குறிக்கும். இதுதான் முக்கியம். செய்பவரை மட்டும் குறிக்கும். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் இவற்றில் ஏதேனும் ஒன்றினை உணர்த்தி செய்பவரை மட்டும் குறிக்கும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. காலத்தை வெளிப்படையாக காட்டாதமா, அவ்வளவுதான். ஓகேவா? இப்ப பொருளை வச்சு சொல்லும் போது பொன்னன், பொன்னன் அப்படின்றவங்க செய்பவர். இதுல வந்து பொன் அப்படின்ற பொருள் மட்டும் தெரியுது. ஓகேவா? அவங்க வந்து ஆண் அப்படின்றது தெரியுது. என்ன காலம் அப்படின்றதெல்லாம் இதுல இருந்து நம்மளால கெஸ் பண்ண முடியாது. இடம் தென்னாட்டார். அப்போ இங்க காலம் வந்திருக்குல்ல, ஆதிரை அப்படின்ற காலம். நம்ம சொல்லக்கூடிய காலம் இறந்த காலமா, எதிர்காலமா, நிகழ்காலமா அப்படின்ற காலம். ஓகேவா? இந்த காலம் எல்லாம் இருக்கலாம். அது வந்து ஒரு பெயரா இருக்கிற பட்சத்துல இது கண்டிப்பா குறிப்பு வினைமுற்று தான். அடுத்து சினை, கண்ணன், பண்பு, கரியன், கரினா கருமைன்னு அர்த்தம், தொழில், எழுத்தன், இந்த மாதிரி இருக்கக்கூடியதான் என்னன்னு சொல்றாங்க, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதை தவிர்த்து வேற ஏதாவது டைப்ஸ் இருக்கானா? இன்னும் ரெண்டு டைப்ஸ் கூட இருக்கு வினைமுற்றுல. ஏவல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்று. அது என்னப்பா ஏவல்? ஏவல்னாலே என்னது? ஒருத்தருக்கு நம்ம கட்டளை இடக்கூடியது. அப்போ ஒருத்தவங்களுக்கு கட்டளை இடுற மாதிரி ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் ஏவல் வினைமுற்று. ஃபார் எக்ஸாம்பிள், பாடம் படி, படின்னு சொல்றோம். கடைக்கு போ, கடைக்கு போன்றது ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸ். இதை தான் என்னன்னு சொல்றாங்க, ஏவல் வினைமுற்று. ஒருத்தவங்களை வேலை ஏவக்கூடிய மாதிரியான சொற்கள் அதுல இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, இந்த வியங்கோல் வினைமுற்றோட பகுதி கால முடியும், இல்ல இயல முடியும், இல்ல இயர்ல முடியும், இல்ல அல்ல முடியும். இதுதான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். வியங்கோல் வினைமுற்றுனாலே இந்த ஃபார் எக்ஸாம்பிள் வாழ்க, வாழிய, வாழியர், வாழிய வாழியவே, தீயன ஒளிக, பழையன கழிக, இந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? இதுதான் என்னது, வியங்கோல் வினைமுற்று. இந்த விகுதிகளை பெற்று வந்துச்சு அப்படின்னாலே அதை வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்றோம். இப்ப ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஏவல் வினைமுற்று முன்னிலையில மட்டும்தான் வரும். எப்படி? நீ கடைக்கு போ, நீ அந்த வேலையை படி, நீ அந்த வேலையை பாரு, நீ அதை படி அப்படின்ற முன்னிலையில மட்டும்தான் வரும். பட் வியங்கோல் வினைமுற்றுன்னு அப்படி கிடையாது. இருதிணை, உயர்திணையை சொல்ற மாதிரியும் வரும், அக்ரிணையை சொல்ற மாதிரியும் வரும், ஐம்பால்கள்லையும் வரும், மூவிடங்கள்லையும் பொதுவாய் வரும், காமனா எல்லா இடத்துலயுமே வரும். ஓகே, அடுத்து ஏவல் வினைமுற்றுக்கு ஒருமை பன்மை அப்படின்ற வேறுபாடு இருக்கு. ஓகேவா? பட் இதே இது ஒருமை பன்மை வேறுபாடு எதுக்கு இல்ல? வியங்கோல் வினைமுற்றுக்கு இல்ல. நினைச்சு பாருங்க, நீ கடைக்கு போ, நீ கடைக்கு போனா ஒருத்தர், நீ மட்டும் போ, நீங்க கடைக்கு போங்க அப்படின்றப்போ ரெண்டு பேரோ இல்ல மூணு பேரையோ குறிக்குது. அப்போ இதுக்கு என்னது, ஒருமை பன்மை வித்தியாசம் இருக்கு. இப்போ நம்ம பெரியவங்க காலில் நான் மட்டும் தனியா விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன்னா என்ன சொல்லுவாங்க? வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க, நீடூழி வாழ்கன்னு சொல்லுவாங்க. இதே ரெண்டு பேர் மூணு பேரா சேர்ந்து விழும்போதும் என்னதான் சொல்லுவாங்க? வாழ்க அப்படின்றதான் சொல்லுவாங்க. அப்போ என்னது, இந்த இடத்துல ஒருமை பன்மை வித்தியாசம் கிடையாது, வியங்கோல் வினைமுற்றுக்கு கிடையாது. அடுத்து கட்டளை பொருள்ல மட்டுமே வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம், ஏவல்னாலே கட்டளை தான், கட்டளையிடுற மாதிரி மட்டும்தான் வரும். பட் இது என்னென்ன பொருள்கள்ல வரும்னா, வாழ்த்துதல், ஒருத்தரை வாழ்த்துறதுக்காகவும், இல்ல ஒருத்தவங்களை வையிறதுக்காகவும், இல்ல விதித்தல் வேண்டல், ஒருத்தவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்றோம், இல்ல வரி விதிக்கிறோம், ஏதாவது ஒண்ணு ஆர்டர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே வியங்கோல் வினைமுற்று வரும். வாழ்க, ஒழிக, இது வந்து வைதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிமிலர் வேர்ட்ஸ். ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கடைக்கு போ, பாடம் படி, இதெல்லாம் விகுதியே பெறல. ஓகேவா, போ படி அப்படின்ற வினையடியோட என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. விகுதி பெற்றே வரும். எப்பயுமே வியங்கோல் வினைமுற்றுன்றது கா, இய, இயர், அல், இதுல ஏதாவது ஒரு விகுதியை பெற்றே வரும் அப்படின்றது ரொம்பவே டீட்டெயிலா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் ஏவல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்று. இதுல தெரிந்து கொள்வோம். முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விதித்தல் பொருளில் வரக்கூடிய வியங்கோல் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம், வியங்கோல் வினைமுற்று மூன்று இடங்கள்லையும் வரும் சொல்லிட்டோம். இதே இது நம்மளுக்கு விதிக்கிற மாதிரி விதித்தல் பொருள்ல ஏதாவது ஒரு வியங்கோல் வினைமுற்று நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அது தன்மை இடத்துல தன்னை குறிக்கிற மாதிரி வராது. தனக்கு யாரை இப்ப வரி விதிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு யாராவது வரி விதிச்சுக்கோமா? கிடையாது, அடுத்தவங்களுக்கு தான் விரிப்போம். அப்ப தன்மைன்றது நான், எனக்குன்னு அர்த்தம். எனக்கு நானே என்ன பண்ண மாட்டேன், எதுவும் விதிச்சுக்க மாட்டேன். என்ன நானே பாராட்டிக்கலாம், என்ன நானே திட்டிக்கலாம், என்ன நானே வந்து அப்படியே போற்றி பாராட்டி இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். பட் நமக்கு நாமே வரி விதிக்க முடியாது அந்த மாதிரி. ஓகே, ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இயர் அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை. ஸோ வாழ்க, வாழியர், அல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விகுதிகள் வியங்கோல் வினைமுற்றுல தற்கால விளக்கத்துல பயன்படுத்துறது இல்ல, செய்யுள்கள்ல மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோல வினைமுற்றுனா என்ன, அதுல எவ்வளவு டைப்ஸ் இருக்கு, அதை தவிர்த்து என்னென்ன டைப்ஸ் இருக்கு அப்படின்றத ஃபுல் எக்ஸ்பிளனேஷனா பார்த்தோம். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருக்கு, உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்ற பட்சத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thank you so much. இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you guys, bye bye.